வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் என்ன லஞ்சுங்கிறத பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா காலைல தோசை, தோசைக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி சட்னி. தேங்காய் சட்னி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தாளித்து போட்ட தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி. தக்காளி சட்னி கொஞ்சமாக தான் இருக்குது, அது தேங்காய் சட்னி தான் அதிகமாக வச்சுருக்கேன். இது வந்து உளுந்து வெங்காயம் அதெல்லாம் போட்டு செய்கிற தக்காளி சட்னி. அப்புறம் குழம்பு இன்றைக்கி வைக்கல, நேற்று வச்ச வத்த குழம்பு இருக்குது. அது காம்பினேஷன் வந்து வந்து மல்லி துவையல். ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர், அதுக்கப்புறம் இது வந்து கத்திரிக்காய் வந்து புளி கடையல். சூப்பராக இருக்குங்க இந்த பெரட்டல். இதுக்கு சாம்பார் சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குலாம் இந்த கத்திரிக்காய் வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படிங்கிறத நான் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஒரு நாள். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் லஞ்சு மெனு. மல்லி வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறாமல், ஊர் நாட்டு மல்லிங்கிறதுனால நல்ல கலரே மாறல. நம்ம இந்த ஹைப்ரிட் மல்லினா டக்குன்னு வதக்கணுன்னா கலர் மாறிடும். ஆனால் இது டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு. உங்கள் வீட்டில் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.